வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். bjp தமிழ்நாட்டிற்குள் எப்படியாவது ஒரு மத கலவரத்தை அல்ல இல்லை என்றால் ஒரு சாதி கலவரத்தை தூண்டிவிட வேண்டும் என்றும், அப்படியும் இல்லை என்றால் தமிழ்நாட்டிற்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைதியை குலைத்து விட வேண்டும் என்பதில் மிக முக்கியமாக இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக அவர் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த எண்ணத்தை நாம் தவிர்க்கவே முடியவில்லை. ஆமாம் தோழர்களே, டி நகரில் h.raja ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். இருபத்தி மூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியோடு நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். சென்னையில் டி நகரில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி h.raja பேசுகிறார். அந்த பேசுகிறதுல அவர் சொல்லக்கூடிய அநாகரிகமான சொல் என்ன தெரியுமா? சாதி கலவரங்கள் சுபவீரபாண்டியனும் thirumavalavan உம் வந்த பிறகுதான் நடைபெறுகிறதாகவும், இவர்கள் வந்த பிறகுதான், இவர்கள் பிறந்த பிறகுதான் அரிவாளால் வெட்டி கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் நடப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இதை எந்த வகையில் நம்ம எடுத்துக்கிறதுனே ஒன்றும் தெரியல. ஏற்கனவே நீதிமன்றம் எச் ராஜாவை மனநோயாளியாக கருதி மென்டல் ஹாஸ்பிட்டலில் அவரை வந்து ஒரு செக்கப் பண்ணு தீர்ப்பு, அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும்னு சொன்னாப்புல. இதெல்லாம் இன்னும் தீரலை போல, அப்படித்தான் நமக்கு சொல்ல தோணுது. அவர் பேசுகிற பேச்சு பாருங்க, அதை அப்படியே சொல்கிறேன். கல்கி சதாசிவம் அவர்களும் பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களும் கலப்பு திருமணம் செய்தார்கள். அவர்களை யாருடா வெட்டி கொன்னா அவர் பேசுறது. அடுத்து இன்னொன்று சொல்கிறார், எஸ் டி கிட்டப்பா அவர்களும் கே பி சுந்தராம்பாள் அவர்களும் திருமணம் முடித்தாங்க. இந்த சாதியெல்லாம் நான் சொல்லித்தான் தெரியணுமா? அவர்களையெல்லாம் யார் வெட்டி கொண்டா? நீங்கள்லாம் பிறக்கலடா, நீங்களெல்லாம் பிறந்த பிறகுதானடா இப்படி நடந்தது என்று ஒருமையில் ஆவேசமாக வா போ என்று சொல்லாமல் வாடா போடா என்கிற ரீதியில் h.raja பேசியிருக்கிறார். ஆமாம், ரொம்ப முத்தி போயிருச்சு. சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் மதிக்கத்தக்க தலைவர்களாக வரம் வரக்கூடியவர்கள் அவர்களை வந்து ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டால், தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் உங்களால் தொட முடியவில்லை. இப்போ அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ எல்லா சைடும் நீங்கள் வந்து தூண்டி விட்டு என்ன செய்றீங்க? இங்கிட்டு கூடி கோபி நயினார் வந்து திராவிட இயக்கத்தை பேச ஆரம்பித்து இங்கிட்டு சீமானா இந்த சைடு தூண்டி விட்டு அங்கிட்டு மணியரசனை தூண்டி விட்டு அந்த சைடு, அப்போது ஒரு கும்பல் மனப்பான்மையில் சேர்ந்து கொண்டு நீங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு உங்களுக்கு எந்த வகையிலையும் பருப்பு வேகலைங்கிறதுனால இன்றைக்கி வந்து நீங்கள் நேரடியாகவே பேரை சொல்லி வாடா போடா என்று பேசுகிறீங்க. உங்களுக்கு நோக்கம் சரி, வாடா போடா என்று thirumavalavan அவர்களை நீங்கள் பேசினால், வாடா நீ போ அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசினால், அந்த கட்சியின் தோழர்கள், அந்த கட்சியின் நிர்வாகிகள், நகர ஒன்றிய செயலாளர்கள் இதை கண்டனம் தெரிவிப்பார்கள், சாலைக்கு வருவார்கள், பிரச்சனை செய்வார்கள். அதுதானே உங்களுக்கு நோக்கம்.
ஆனால் thirumavalavan தற்போதெல்லாம் ரொம்ப பக்குவமாக கையாளுறாரு. நீங்கள் என்ன ஆயுதங்களெல்லாம் எடுப்பீங்க, அதுக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து அவர் தெளிவாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் நினைப்பது நடக்காது. நான் இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், நான் எல்லாரும் பேசுகிற ஒரு கருத்து தான். அப்போ வந்து suba.veerapandian வந்து தான் பிறந்த பிறகு தான் கொலைக்கு காரணம்னா, உங்களுடைய மனு தர்மமும் சாதிய கோட்பாடும் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இதெல்லாம் எங்கே நடந்துச்சு? சரி, அப்படின்னா ராமன் எதிராக வெட்டி கொன்ற சம்பூகன் சம்பவம் யாரை சொல்லி நடந்தது? சம்பூகன் என்ன செய்தார்? கடவுளை வேண்டி தவம் இருந்தார். நான் கடவுளிடம் நித்திரை அடைய வேண்டும், கடவுளை காண வேண்டும் என்பதற்காக அவர் தவம் இருந்தார். தவம் இருந்ததை காண சகிக்காத ஒரு பார்ப்பனர் வந்து ராமன்கிட்ட வந்து வேண்டார், மன்னா நீ வந்து ஆட்சி செய்யக்கூடிய இடத்தில் ஒரு தலித்து, ஒரு தீண்டத்தகாதவன் தவம் இருப்பது சரியா அப்படின்னு கேட்கும்போது கோவப்பட்டு வந்து சம்புகனோட தலையை வெட்டி எறிகிறார். அதுக்கு பிறகு வந்து தான் அந்த இரத்தக்கரை தெரித்து மண்ணில் பட்ட பிறகு செத்துப்போன ஒரு பார்ப்பனனோட மகன் உயிர் பிழைத்தான் என்று எழுதி வைத்தது யார்? உன்னை போல வா போ அவன் இவன் என்று இந்த இடத்துல நாங்கள் பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்கள் கத்த ஆரம்பிச்சிட்டீங்க, எங்களை சண்டைக்கு கூப்பிடுவீங்க. இந்த இடத்துல நாங்கள் சண்டைக்கெல்லாம் வரக்கூடாது. h.raja அவர்களே, உங்களை பேச வைக்கிறது யார்? ராமனிடம் அரிவாள் வாளை கொடுத்து வெட்ட வைத்தது யார்? நாங்களா வெட்டினோம்? யாருக்காக வெட்டினா? ஒரு பாப்பானோட மகன் செத்து போயிட்டான், அவனுக்காக வெட்டுறான். சரி, ரைட்டு. துரோணாச்சாரி ஏகலைவன் யார் வெட்டினது கட்ட விரலை? யாரிடம் தானம் கேட்டது? நாங்கள் கேட்போம்ல. இதில் நீ என்ன சொல்கிறது? சரி, கல்யாணத்துக்கு போறிய, தெவசத்துக்கு போறிய, வீடு கட்டுறதுக்கு போறிய, சடங்கு நிகழ்ச்சிக்கு போறிய, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறிய, எல்லாத்துட்டையும் போய் வாங்கி இப்படித்தான் பண்ண வேண்டும், உனக்கு தட்சணை அழுதே தீர வேண்டும் என்று எழுதி வைத்தது யார்? என் தாய் தகப்பன், என் தாத்தா பாட்டி, என் சியாம் பூட்டான் கல்யாணங்கள்லாம் செல்லாது, பார்ப்பனனுக்கு தட்சணை கொடுக்கவில்லை என்றால் செல்லாது என்று புடுங்கி வைத்தது யார்? அந்நியாரெல்லாம் அருவாள்லாம் பிறக்கலே, யாருக்காக அருவாள் இருந்தது? யாருக்காக மன்னரோட வாள் இருந்தது? யாருக்காக மன்னரோட ஈட்டி இருந்தது? சிறு வயது குழந்தைகளுக்கு ரோட்டில் சாலையில் விளையாடும் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைத்து அந்த சிறுவன் ஒரு மலேரியாவோ டெங்கோ, அன்னைக்கு டெங்கெல்லாம் கிடையாது, சிரங்கு அரும்பாறை அந்த மாதிரி நோய்களில் செத்துட்டு அவங்களெல்லாம் உடனடியாக தீக்குளிக்க வைக்கணும்னு சொல்லி வைத்தது யார்? முண்டச்சி ஆக்குனது யார்? வெள்ளச்சேலை கெட்ட வச்சு கடைசி வரை அவர்களை கொடுமைப்படுத்தியது காரணமாக இருந்தது யார்? பிறந்த பிறகுடா thirumavalavanum சுபவீரபாண்டியும் பிறந்த பிறகா? என்ன கதை சொல்கிறீங்க நீங்கள்? கேட்குறவ என்ன வேணாலும் இருந்தான்னா நீங்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பிறந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தே நீங்கள் கதை சொல்கிறேன்னா வடநாட்டில் நீங்கள் எப்படி கதை சொல்லிட்டு வச்சுருப்பீங்க? h.raja, இது உங்களுடைய பருப்பெல்லாம் வேகாது. நீங்கள் சாரணர் இயக்கத்தில் பதிமூணு ஓட்டு வாங்கும்போதே நீ புரிஞ்சிருக்கணும். கவுன்சிலரில் கூட ஜெயிக்க முடியாது. நீ என்ன கத்துனாலும் இங்கே எந்த வேலையும் நடைபெறப் போகாது. இங்கே விழித்து கொண்டார்கள். விடிந்தால் அடுத்த வருடம் தேர்தல் நடக்கப் போகிறது. நீங்கள் எல்லா வகையிலும் கூப்பாடு ஓட்டு, தமிழிசை ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம், h.raja ஒரு பக்கம், எல்லா பக்கமும் கூப்பிட்டு எல்லா மீடியாக்களிலும் செய்தி கொடுத்து எல்லா பேப்பர்கள்லையும் செய்தியை வர வச்சு நீங்கள் என்ன கத்தி கதறினாலும் எந்த வகையிலும் இங்கே வரப்போதில்லை, தீர்ப்பு வரப்போதில்லை. சீதையை தீக்குளிக்கிறது சொன்னது யாருங்கிறத கூட நாங்கள் வந்து கேட்க முடியும். h.raja பிறந்த பிறகா? சரி, ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். கல்கி சதாசிவமும் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களும் கல்யாணம் முடித்தாங்க, உண்மைதான். ரெண்டு பேரும் என்ன சாதாரண ஆளுகளா? இந்தியாவோட ஐக்கானாக இருந்தவர். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் கேட்குறேன், எம் எஸ் சுப்புலட்சுமியை வந்து இசைவேளாளர் குடும்பத்தில் பிறந்து அவர் என்ன வம்சத்தை சேர்ந்தவர்ங்கிறது இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவர் தேவரடியார் வகையராவில் பிறக்க வைத்ததற்கு காரணம் எது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? எந்த தத்துவம்? எம் எஸ் சுப்புலட்சுமி எந்த சமூகம்? எதுக்காக சொல்ல வரீங்க? அந்த கலப்பு மணத்தை தூக்கி பேசுகிறீங்களே. கோயிலில் சாதாரணமாக பாட்டுப்படி கொண்டு இருக்கக்கூடிய கோயிலில் தேவரடியார்களாக நியமிக்கப்பட்ட வகையரா குடும்பத்தில் பிறந்த எம் எஸ் சுப்புலட்சுமியை எதற்கு பிறகு நீங்கள் கல்யாணம் முடிச்சீங்க? இதெல்லாம் நாங்கள் கேட்போம்ல. கே பி சுந்தராம்பாள் யார்? தென்னாட்டின் ஐகான். தெருவில் போகிறதா கல்யாணம் முடிச்சிங்க நீங்கள்? இதெல்லாம் கேள்விக்கு உட்படுத்ததாக வரும். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் விவாதத்திற்கு வரக்கூடிய நிகழ்வாக தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் இங்கே ஒரு பிரச்சனையும் நீங்கள் நினைக்கிற எதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும். நீங்கள் இப்படியே பேசுங்க, அதுதான் நல்லது. நீங்கள் இப்படியே பேசுங்கள், நீங்கள் இப்படியே கலவரத்துக்கு திட்டமிடுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு பலியாக மாட்டார்கள். தோழர் thirumavalavan அவர்களும் தோழர் திரு suba.veerapandian சார்ந்துள்ள திராவிட இயக்கமும் இதை உங்களை பார்த்து எள்ளி நகையாடி கைதட்டி சிரிப்பார்களே தவிர உங்கள் பேச்சை கேட்டு யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க. வாழ்த்துக்கள் h.raja, இப்படியே பேசுங்க, எல்லா கூட்டத்துக்கும் பேசுங்க. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மறுபரிசீலனை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம் தோழர்கள்.